Hypertension அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை பிளட் பிரஷர். நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இப்போலாம் 20 வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த பிளட் பிரஷர் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய ஃபுட் பேட்டர்ன். ஸோ இதுதான் வந்து பிபி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணம்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப அதிகமான உப்பு சார்ந்த உணவுகள். ஏன்னா இங்க இன்னைக்கு யங் அடல்ட்ஸ் எல்லாருமே உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கட்டும், இல்ல ஸ்நாக்ஸா இருக்கட்டும், அதிகமா சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதே மாதிரி தான் oil items, high calorie diet எடுக்கிறோம். ஹை கொலஸ்ட்ரால் டயட் எடுக்கிறோம். இது எல்லாமே நமக்கு பிளட் பிரஷர உண்டாக்குது. அது மட்டும் இல்லாம இரவு நேரத்துல சரியா உறக்கம் இல்லாமல் இருக்கு. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு 20 to 30 இந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்க தான் இந்த வேலைய எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ கண்டிப்பா பிளட் பிரஷர் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஒருவேளை பிபி இன்க்ரீஸ்டா இருந்துச்சுன்னா, ஸ்டார்ட்டிங்கே நம்ம இத டயட்ல கண்டிப்பா குறைக்க முடியும். ரொம்ப சிம்பிளா பார்த்தோம்னா, இதுக்கு ஒற்றை அடுக்கு செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா? இந்த மலர்கள சீரகம் சேர்த்து டீ மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கு மலர்கள் கிடைக்கலன்னா, இது உலர்ந்த நிலையில கூட இந்த மலர்களுக்கும், அதையும் சீரகமும் சேர்த்து டீ மாதிரி ரெகுலரா குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதனோட நம்ம வேற என்ன பண்ணலாம்னா, ஓமம், வசம்பு இது 2மே பொடி செஞ்சு வச்சுட்டு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்நீர்ல கலந்து டெய்லி காலையில குடிக்கும்போது பிளட் பிரஷர் நமக்கு கண்ட்ரோல் ஆகுது. ஸோ இது எல்லாமே குடிச்சிட்டே வரும்போது வாரம் ஒரு முறை பிபி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிபி நார்மலா வந்ததுக்கப்புறம் இந்த மெடிசின்ஸ விட்டுறலாம். நம்புங்கள், நல்லா பெறுங்கள். நன்றி.